ஒரு அலையில் சொல்லுவோமா மறுபடியும் ஃபஸ்ட்டு சொல்கிறாரு நீங்கள் கொடுங்கள் எதை கொடுக்க சொன்னார் காசு பணம் வயிறு வைடூரியம் மோதிரம் அதான் எழுதியிருக்கா கொடுக்கக்கூடாது காசே கொடுக்கக்கூடாது காசு கொடுக்கணும் போட்டிருக்கா அது இல்லையா கொடுங்கள் எல்லாம் உங்களுக்கு அமுக்கி குளிக்கி மடியில் உங்களுக்கு திரும்ப என்ன பண்ணுவாரான் நீங்க சொல்றாரு கொடுங்கள் அப்பொழுது கூட சொல்றாரு அன்பை கொடுங்க இல்லாதவர்களுக்கு கொடுங்க ஏழைங்களுக்கு கொடுங்க அப்ப நான் என்ன பண்ணுவேன் உங்களுக்கு திரும்ப அதிகமாக கொடுப்பேன் சங்கீத நாற்பத்தி ஒன்று

இருந்தா கொடுக்குறமா பொருத்தனை பண்றிய நிறைவேற்றியா ஆலயத்துக்கு செய்யறியா உன் கூட பிறந்த சகோதர செயலி கஷ்டப்படுறாங்க அவங்க செய்கிறியா பைபிள் சொல்லுது அலையிலுவையா கொடுங்க அப்படி எல்லாம் உங்களுக்கு ஐயோ நம்ம தங்கத்துக்கு கஷ்டப்படுறோம் நம்ம கொஞ்சம் மேன்மையாக தான் தேவன் வைத்திருக்கிறார் அது சும்மா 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 அவங்க வாங்கி ஒரு இல்லாமல் கருத்து செய்கிறாங்க அவங்க அழிக்கிறாங்க அவங்க பிடிக்கிறாங்க அவங்க தகாத பண்ணால் நம்ம என்ன பண்ணக்கூடாது உண்மையிலே கஷ்டப்படுறாங்க சாப்பாட்டுக்கு கஷ்டப்படுறாங்க நம்ம என்ன பண்ணணும் கொடுக்கணும் அப்படி கொடுத்து என்ன நீ சிறுமைப்பட்ட மாதிரி சிந்தன ஏழையாக இருக்கிறவன் ஏழை ஊழியக்காரன் சபையில் இருக்கிறவங்க சபைக்கு நீ பண்ணின பொருத்தனை அதெல்லாம் என்ன பண்ணக்கூடாது காசு இறுக்கி வச்சுக்கணும் கொட்டியில் கேட்டா என்ன பண்ணணும் உண்மையை பேசணும் எந்த காசு இல்லை பொட்டியில் காசை வச்சுட்டு உண்மை பேசுறேன் என்ன இல்லை காசே இல்லை கடமை அங்கே என்ன சொல்றோம் அப்புறம் எப்படி அந்த ஜீவனை கொடுப்பாரு இப்பதான் படிச்சோம் நிற்பது இல்லை நிற்பது இல்லைனாக்கா ஒரு நிமிஷம் நிற்பது இல்லை அப்படின்னா சரி ஏதோ கொஞ்ச நாளைக்கு இருக்க மாட்டேன்னு நிலை நிற்பது இல்லைன்னா இந்த பூமியிலே இருக்க மாட்டேன் பொய் சொன்னான் அப்படியே லூயா அப்படி வச்சுக்கிட்டே என்ன பண்ற வஞ்சகம் பண்ணுற யாருக்கு தேவனுக்கு கொடுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் நீ கொடுத்துட்டீன்னா அமிக்கி குளிக்கி நீ ஒரு பத்து ரூபா கொடுத்தீங்கன்னா ஆண்டவர் என்ன பண்ணா நூறு ரூபா கொடுக்குறாங்க நூறு ரூபா கொடுத்தீங்கன்னா அவர் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க அமிக்கி குளிக்கி மடியில் சரிதுறையே ஒன்னால் கையில பார்த்தா கையில் கொள்ளாதான் அடையிலுயா நீ அடியை பிடிச்சு வாங்குற அளவுக்கு தேவன் கொடுப்பா நிச்சயமா கொடுப்பா அப்படி ஒரு ஏழைய பார்த்தீங்கன்னா உதவி செய்யும் ஒரு சொல்லி கஷ்டப்பட்டா கூட ஒரு வேளை சோர் குடுத்தின்னா அது வந்து பிரயோஜனம் கிடையாது அழிலுவயா சம்பாதிக்கும் உடம்பு சரியில்லையா கையில காசு இல்லாம இருக்காங்கடா விதவையா இருக்காங்கடா பணம் காசு இல்லையா அவங்க என்ன பண்ணணும் கொடுக்கணும் நீங்க ஆண்டவர் சொல்றாரு சிறுமைப்பட்டவன் மேல் ஏழையாக இருக்கிறவன் கஷ்டப்படுற ஊழியக்காரன் ஏழையா இருக்கிறவங்க ஏழையா இருக்கிற சகோதரி சகோதரன் அவங்க மேலே எப்பயுமே எண்ணம் கொண்டு அவங்கள நினச்சிக்கிட்டு அவங்க கஷ்டப்படுறாங்க ஏதாவது நம்ம செய்யறோம் நினைக்கிறவன் பாக்கியவான அவனுக்கு நான் கொடுப்பேன் பாருங்கள் மேலே வடிச்சு மேலே வாசி அவனுக்கு ஆபத்து வரும்போது அவனுக்கு ஆபத்து இருக்கும்போது நீ ஏழைக்கு உதவி செஞ்சேன்னா அவனுக்கு ஆபத்தே கிடையாதான் பாருங்க பாருங்கள் பிள்ளைங்களுக்கு கற்று மேம் உனக்கு தீங்கு வரும்போது அவர் என்ன பண்ணுறாரு உனக்கு வேலை உன்னை பாதுகாக்கிறார் இதெல்லாம் இருக்குங்க இதெல்லாம் சுதந்திரிக்கிற வசனம் சர்ச்சுக்கு வந்துட்டு போறதுல ஒரு புரோஜனம் இல்லை கிரியை இல்லாத விசுவாசம் நான் இயேசுவை கும்பிட்றேன் நான் என்ன பண்ணுறேன் பைபிள் எடுத்துகிட்டு போறேன் நாங்களாம் பரிசுத்தமாக இருப்போம் நாங்கள் கரெக்டாக இருப்போம் அம்மா பா ஒன்றும் இல்லைப்பா அப்புறமா நாங்கள் இயேசுவை கும்பிட்றோம் நாங்கள் அமைதியாக பேசுவோம் நாங்கள் எதுவுமே சொல்ல மாட்டோம் ஏழைக்கு இறங்குறவன் கத்தருக்கு கடன் கொடுக்குறான் நாங்கள் நிறையா கொடுப்போம் பக்கத்தில் உட்காந்துருப்பாரு நிறையா செய்யணுங்க உதவி ஆண்டவர் அவர் பைபிள் எழுதிக்க நிறையா கொடுங்க நான் ஒரு பழைய துணி தான் பா பாப்பா நான் ரெண்டு புடவை எடுத்து வச்சுருந்தோம்னா அது போட்டால் வாலி வாங்குவோம் ஒன்றித்தையும் கொடுக்கணுமே அவங்க என்ன இல்லைன்னு கேட்க வந்தாங்க ஒரு புடவை இல்லைம்மா எனக்கு ஒரு புடவை கொடுங்க என் பிள்ளைக்கு அது ஒரு கவுனத்தை தைச்சி போட்டுக்கோம்மா ஒரு புடவை கொடுங்க வந்துட்டு அங்கே இருந்து புடவை இல்லைன்னு அங்கே போய் வித்துட்டு போறது நானே அதை கொண்டு வா அவள் விற்கிறா ஏதோ கேட்கறா என்ன கேட்குறா ஒரே ஒரு பழைய பட்டு புடவைய கேட்டா அவன்கிட்ட இல்லைன்னு சொல்லி என்ன சொல்றோம் போய் சொல்கிறோம் நான் வாடிக்காரன்ட்டு போய்ட்டு என்ன பண்ணுவேன் ஒரு சின்ன டப்பானாச்சும் வாங்கி அது மூளையது தூங்கும் ஒரு பிளாஸ்டிக்னாச்சும் வாங்கி வச்சிக்கிறேன் நாங்கள் கொடுக்க மாட்டோம் சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தை இவ்வளோன்னு வாக்கியவான் ஆபத்து வரும்போது கர்த்தர் அவனை இந்த ஆபத்துல பாதுகாப்பார் அவனைe என்ன பண்றாருங்க அந்த ஆபத்துல மட்டும் உன்னை காப்பாத்தல உன்னை கடைசி வரைக்கும் பாதுகாத்து தன் தகப்பன் தாய் பிள்ளங்களை பாதுகாக்குறப்பள பாதுகாத்து எப்படி வைப்பாரங்க பொய் சொல்லாத யானைகளுக்கு உதவி செய்ய யானه ஊளைகான உதவி செய்ய பொறுத்தனை பண்ண செய் அவன் என்ன பண்ணவாரா கொடுங்கள் உயிரோடு உங்களுக்கு எல்லாம் கூட கொடுக்கப்படும் அமிக்கி மடியில் மடியை சரنده விளமுடி செய்வார் நம்ம ஏழைக்கும் கொடுக்கறதில்ல சபையில் பண்ண பர்த்தனையும் செய்கிறதில்ல எனக்கு ஐம்பது லட்ச ரூபா வரணுங்க எவ்வளோ வரணும் ஐம்பது லட்சம் வரணும் ஐயா அந்த ஐம்பது லட்சம் எனக்கு கிடச்சிருச்சுன்னா என் வீட்டுக்காரோட பாரம்பரிய சொத்து பரம்பரை சொத்து ரொம்ப நாளாக பூர்வீக சொத்து கேஸ் நடந்துக்கிட்டே இருக்குது ஐயா ஜோம் பண்ணுங்க மூணு வாரம் உபவாசம் போட்டார் ஐம்பது லட்ச ரூபா வந்துச்சுன்னா நான் காணிக்க கொடுக்குறேங்க அவர் நினைச்சிட்டாரு அஞ்சு வருஷமா சபைக்கு வரவங்க பத்துல ஒரு பங்கு காணிக்க கொடுப்பாங்க நம்ம எப்படியாச்சும் எவ்வளவு கிடைக்கும் ஒரு பங்கு அஞ்சு லட்ச ரூபா உங்களுக்கு லாபமா இந்த சொத்து வராதுன்னு நினைச்சவங்களுக்கு மூணு வாரம் உபவாசம் போட்டு ஜபம் பண்றாரு அவங்களும் வர்றாங்க எல்லா ஜெறாங்க கோர்ட்டு தீர்ப்பாயிடுச்சு மூணாவது ஐம்பது லட்சம் வந்துருச்சு எவ்வளோ வந்துச்சுங்க எவ்வளோங்க கொடுக்கணும் ஐயாயிரம் ரூபா கொண்டு வந்து கொடுக்குறான் நீங்கள் நம்ம அப்படி தான் செய்கிறோம் காஸ்ட்டு ஒன்றுமே கேட்கல அந்த படிப்பிடத்தில் வச்ச காசு அப்படியே இருக்கு ஐயா நான் சொன்ன மாதிரியே காண்பி செலுத்துக்கேன் அப்போ பக்கத்தில் ஒருத்தர் சிஸ்டர் கேட்குறாங்க ஐம்பது லட்சத்துக்கு எவ்வளோ கொடுக்கணும் தெரியுமா எவ்வளோங்க ஏங்க எத்தனையோ வாட்டி நீங்கள் பிரசங்கம் பண்ணுவது கேட்டுருக்கீங்க மளிகாவில் அதிகாரம் பத்து அவசனத்தில் பத்தில் ஒரு பங்கு கொடுக்கணும் எனக்கு தெரியலங்க அஞ்சு லட்சம் கொடுக்கணும் அஞ்சு லட்சமா இவங்களுக்கு நான் சபைக்கே வர மாட்டேன் அஞ்சு லட்சமா எங்க இந்த ஐம்பது லட்சம் உங்களுக்கு வராமல் தானேங்க போயிருக்கோம் இன்றைக்கி நாற்பத்தஞ்சு லட்சம் ரூபா வந்து உங்களுக்கு கையில் வந்துருச்சு முப்பது லட்ச ரூபா வீடு கட்ட போகிறீங்க இவ்வளோ சொத்து வந்திருக்கு அந்த ஆண்டவர்கிட்ட ஜபம் பண்ணி தானே உங்களுக்கு வந்துச்சு பொருத்தில் பண்ணீங்களே தரேன்னு சொல்லி நான் ஐம்பது அஞ்சு லட்சம் தரேன்னு சொல்லலையே நீங்கள் நீங்கள் தானே பைபிளில் வாசிச்சு சொன்னீங்க மளிகையால் இருக்குது நான் படிச்சிருக்கேன்னு சொன்னிங்களேன் சொன்னேன் நிறைய செலவு இருக்குங்க ஐயா நான் போக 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 தரேன் என்ன பண்ணுறேன் பணம் வந்துருச்சு பணம் வீட்டில் ஒன்று போய் பேரில் வச்சாச்சு இடம் வாங்கியாச்சு பத்து லட்சத்துக்கு வீடு கட்ட போகிறாங்க மூணு நாள் வச்சு பையன் சம்பந்தமே இல்லாமல் ஒரு பலகேஸ்ல மாட்டிக்கலாம் சம்பந்தமேலாம் பையன் என்ன பண்ண ஒரே பையன் கொலைகேசில் மாட்டிட்டான் அட்லீஸ்ட் மூணு நாள் கிடையாதுங்க ஒன்றாம் நம்பரில் வந்துட்டான் அக்யூஸ்ட் அஞ்சு பேர் வராங்க எதிரி அஞ்சு பேர் வராங்கன்னா அதில் மூ ரெண்டு பேருக்கு தான் முதல் தண்டனை அதில் ஒன்றாம் நம்பர் ஆகி வந்தான் இவன் ஃபோன்லேருந்து எல்லாத்துக்கும் பேசியிருக்கான் அலைய லூயா ஆனால் இவன் பேச வேலை ஃபோனை வாங்கி எல்லாரும் என்ன பண்ணிட்டாங்க பேசிட்டாங்க இவன் ஃபோன்லேருந்து பேசினா இவன் அந்த அக்யூஸ் நம்பர் ஒன்றா கொடுத்தாங்க வக்கீல் கேட்குறாரு உங்கள் பையன் ஃபோனு தான் கொடுத்துருக்குறான் அலைய லூயா அவன் அந்த கொலையில் சம்மந்தப்படல அவனை காப்பாற்றணும்னா ஐம்பது லட்சம் ரூபா வேணும் எவ்வளோ வேணும் ஐம்பது லட்சம் ஏன்னா ஜட்ஜு நாற்பது லட்சம் கேட்குற அவனை விடுவிக்கிறதுக்கு டிஎஸ்பி அஞ்சு லட்சம் கேட்குற ஏடு போலீஸு கோர்ட்ல உள்ளவங்க எல்லாத்தையும் அஞ்சு லட்சம் கொடுக்கணும் எனக்கு ஐம்பதாயிரம் வேணும் கொடுத்தீங்கன்னா உங்கள் பையனை விடுதலை பண்ணிடுவேன் இல்லைன்னா பதினாலு வருஷம் ஜெயிடு ஒரே பையன் நல்ல பையன் சேர்மானம் சரியில்லை என்ன பண்றது கொடுக்கலாமா வேணாமா இல்லை பையன் பையனுக்கு இருபத்தி மூணு வயசு ஆயிடுச்சு எத்தனை வயசு ஆச்சுங்க முப்பத்தேழு ஏழு வயசு லைஃபு போச்சு அவங்க சொன்னது எங்க வராங்க சர்ச்சுக்கு வராங்க ஐயா எவ்வளோ கொடுத்தாங்க ஐம்பது லட்சத்துக்கு இன்னைக்கு நம்ம அப்படிதான் செஞ்சுக்கிட்டு வாங்கறது ஒரு தொகை ஆண்டவர் கொடுக்கறது தகை கொடுங்கள் அப்படி உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் அமைக்கி குலுக்கி மடியில் சரிந்து கொள்ளும்படி செய்வார் சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தை உள்ளவன் பாக்கியவன் தீங்கு அவனை விடுவித்து அவனை உயிரோட வைப்பார் பாதுகாத்து உயிரோட நீ உயிரா இருந்ததுன்னு எல்லாமே செய்யலாம் நீ செய்ய உயிரா இருக்கணும்னு ஆசைப்படுற ஆண்டவருக்கு செய்ய மாட்டீங்க உன் வீட்டில் எல்லா நல்ல கருமும் நடக்கணும் ஆண்டவர் கொடுக்க மாட்டேன் நம்ம மத்தியில் அப்படி யாராச்சும் இருக்கீங்களா இருக்கீங்க தேவனுக்கு சோத்ரன் ஐயா கிட்ட வந்ததுமே ஏன்னா ஒரு பாஸ்ட் பாஸ்ட் ஒரு பேர் பேர் இருக்கு தெரியுங்களா வாய் பாஸ்ட் என் பிள்ளைய காப்பாத்து அப்போ சர்ச்சில் உள்ள விசுவாசி கேக்குறாங்க ஐயாயிரம் ரூபா கொடுத்தீங்க அஞ்சு லட்சம் கொடுத்தா உங்க பையன் போயிருக்க மாட்டானே பாய மூடு மீனா ஏத்தி ஒரு ஐயாட்ட ஐயா இறக்கம் உள்ள ஒரு ஏசப்பா மாதிரி என் பிள்ளையை காப்பாற்றுவா பரம்பரை சொத்து இருபத்தஞ்சி வருஷமாக வராத சொத்து ஐம்பது லட்சம் பணம் வந்துச்சு ஐயாயிரம் ரூபா கொடுத்த இப்போ ஃபாஸ்ட்டு பேரம் பேச வேற பேச மாட்டாரா உன் பிள்ளைய பார்த்து காப்பாற்றுனா எவ்வளோ கொடுப்பேன் உங்கள் ஐம்பது லட்சம் கேட்குறாங்க பாஸ்ட்டு கேட்கறாரு சரிம்மா ஒரு டீல் வச்சுக்கோ பிள்ளைய காப்பாற்றுனேன் கேஸ் எல்லாம் பண்ணால் எவ்வளோ கொடுப்பேன் எப்படியா முடியும் ஐம்பது லட்சம் கேட்குறாங்க எவ்வளோ கொடுப்ப நீ ஐம்பதாயிரம் தரேன் அப்பவும் எவ்வளோ தரேன் தேவநாமத்துக்கு மைமுண்டா அடிச்சு வைக்கிறேன் மனசார குடு கட்டாயமா கொடுக்க வேண்டாம் எனக்கு அந்த ஐம்பதாயிரம் வேண்டாம் அழை லூயா ஒரு பைசா நீ செலவு பண்ண வேணாம் பார்க்க யாரும் மறுபடியும் முன்னாள் உபவாசம் போடுவோம் சர்ச்சுக்கு வந்துடுவோம் பையனை கூட்டிட்டு பையன் ஜெயில இருக்கான்யா சரி வந்துரு சர்ச்சுக்கு காணிக்கை கொடுக்கலாம் அப்புறமா பார்த்துக்க வந்தாங்க மூணு நாள் ஜோ பண்ணாங்க பையன் கோர்ட்டில் நிற்கிறான் ரூமில் நிற்கிறான் ஜட்ஜி மேலே வந்துட்டாரு கூண்டுக்குள்ள அஞ்சு பேர் நிற்கிறாங்க கொலைப்பண்ணம் அஞ்சு பேர் அந்த பையனும் நிற்கிறான் மூணு நாள் உபாசம் போட்டிருக்காங்க ஐயா முழங்காலன்னு ஜோ பண்ணியிருக்காரு ஜட்ஜி சொல்கிறாரு யார் இப்போ ஒன்னா நம்பர் அக்யூஸ்ட்டு அப்படின்ட்டு இப்போ நாலு பேரும் ஐயா ஒரு நிமிஷம் நிற்கணும் இந்த பையன் ரொம்ப நல்ல பையன் இந்த பையன் ரொம்ப நல்ல பையன் அவன் அப்படியே வந்தால் நாங்கள் மிரட்டி கொஞ்சம் ஃபோனை கொடுறானு வாங்கினேங்க ஃபோனை கொடுத்துட்டு எட்டி நின்றுருந்தா நாங்கள் என்ன கூட தெரியாது ஒரு மணி நேரத்தில் நாங்கள் தான் கொலைப்பட்டு திட்டம் போட்டு இந்த ஃபோனை என்ன பண்ணிட்டோம் நாங்கள் மறுபடியும் அவன்கிட்ட கொடுத்துட்டேங்க போலீஸ் தவறாக பிடிச்சிட்டாங்க அவனுக்கு அந்த கொலைக்கு எந்த சம்பந்தம் கரங்களை திருக்காந்து மெயினும் ஓப்பலானா ஜட்ஜி சொன்னார் நான் உன்னை விடுதலை பண்ணுகிறேன் பாக்கி நாற்பத்தஞ்சு லட்சத்தையும் தூக்கிட்டு போய் பாஸ்ட் காலில் வச்சிருச்சு நாற்பத்தஞ்சு நாற்பத்தி ஒன்பது லட்சத்து நாப்பத்தி ஒன்பது லட்சம் தொண்ணூற்றி யாரும் பாசிட்டிவ் கால் வச்சிருச்சு அந்த மாதிரி வச்சாதான் கொடுப்பீங்களோ வேணு அதெல்லாம் இல்லை நான் வந்து உங்களை கட்டாயப்படுத்தி நான் பைபிளில் எழுதுறது நான் சொல்லிட்டு அப்படிலாம் ஆகி கோர்ட்டுக்கு போய் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் பிரச்சனை ஆகி எடுக்க மனசு வரலையோ வச்சிருக்கேன் நான் கொடுப்பேன் ஒரு நாளைக்கு எப்போ சிறுமைப்பட்டு இருக்கிறார்கள் அழில் கஷ்டப்படுறாங்க எந்த நான் அழைக்கிறீங்களோ அந்த உங்களுக்கும் ஐயாயிரம் ரூபா கொடுத்த உங்களையே காப்பாற்ற முடியாம ஐம்பது லட்ச ரூபாய் நீ ஐம்பது லட்ச ரூபா வேணும்னா ஒரு ஐயாயிரம் ரூபாய் கொடுத்த காசு திருப்பி என்ன பண்ணணும் பட்ச பணம் ஐயாயிரம் ரூபாய் படிப்படுத்த மழையே இருக்கு என்ன உதவி செஞ்ச பாஸ்டருக்கு மறுபடியும் பாஸ்டரா இருக்கும் காசு எனக்கு அவன் பிள்ளைய ஆண்டு அழில் மறுபடியும் ஜபம் பண்ணி முழங்கால் போட்டு நாலு பேரே ஆண்டவர் சொல்ல வைக்கிறாருப்பாங்க அந்த பையனுக்கு இருக்கும் சம்மந்தம் இல்லை அப்புறம் நான் பாஸ்ட் கொண்டாந்து கொடுத்ததுக்கப்புறம் பாஸ்டோட ஒய்ஃப் சொல்கிறாங்க பத்தில் ஒரு பங்கு கொடுங்க அந்த அம்மா சொல்லி எனக்கு தெரிஞ்சிருச்சு அஞ்சு லட்சம் கொடுக்கணும் எவ்வளோ கொடுக்கணும் கொடுத்துட்டு பாக்கி நாற்பத்தஞ்சு லட்சம் லட்சத்தை எடுத்துகிட்டு போய் பத்து லட்ச ரூபா இடம் கொடுத்தான் பாரு அவன் சொல்றான் அம்மா அந்த இடத்தோட வேலுவே ஏழு லட்சம் தான் நான் கவர்மெண்ட்டில் மாட்டிக்கிட்டேன் எனக்கு ஏழு லட்சம் ஒரு மூணு லட்சம் திருப்பி கொண்டாந்து கொடுப்பேன் குளிக்கி கு குளிக்க மடிவு சரிஞ்சிமுடியே பத்து லட்ச இடத்துக்கு மறுபடியும் மூணு லட்சம் திரும்ப கொடுக்குறாங்க மறுபடியும் வீடு கட்டி இருபத்தேழு லட்சத்துக்குலாம் வீடு கட்டி பாஸ்ட் வந்து அங்கே பண்ணுறாரு பத்திருக்கே சோத்திரம் அந்த பையன் இன்னைக்கு சென்னையில் ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனியில் அவன் இருபதாயிரம் சம்பளம் வாங்குறான் தேவநாமத்துக்கு மைமோட்டாண்டி சமைக்கிறேன் அப்போது நம்ம மனசுக்குள்ளே இருக்கும்

தேவனதை அங்கீகரிப்பார் மனுஷர் எந்த அளவுக்கு சேர்ந்து நீ நினைக்கிறியோ அதே மாதிரி நீ நான் என்ன பண்ணியா நடந்துக்கணும் முப்பத்தி ஏழாவது வருஷம்

பணமே என்று இல்லை ஆக்கினை தீர்ப்புனா என்னன்னா இவ என்னை காட்டி கொடுத்துட்டான் எப்படியாச்சும் உங்களுக்கு அடிபடணும் இப்போ மனைவி ஒருத்தங்க கொஞ்சம் கூட பேசுறாங்க நீ செய்த தப்புனா மனைவி என்ன பண்ணணும் அடிக்க அடிச்சு துன்புறுத்தணும் புருஷன் நம்மளை பேசிட்டான் அவன் நாலு பேருக்கு முன்னாடி என்ன பண்ணணும் அவமானப்படுத்தான் இவன் பேசிட்டா இவ்வளோ இப்போ திட்டணும் பாஸ்ட் ஓரவஞ்சனம் பண்ணிட்டாரு பாஸ்ட் அப்படி நாலு பேருக்கு முன்னாடி என்ன பண்ணணும் அவமானப்படுத்தணும் இதுதான் ஆக்கினை தீர்ப்பு முத குற்றவாளி என்று அடுத்தவரை தீர்க்காதீர்கள் அடுத்து மூண குற்றப்படுத்தாத அப்படி குற்றப்படுத்துன ஆண்டு என்ன பண்ண மாட்டாராம் கையில ஆசீர்வாதத்தை தர மாட்டார் நம்மளுக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்க மாட்டார் அடுத்து சொல்றாங்க குற்றவாளியை தீர்க்காதீர்கள்

எல்லாரும் நிற்கலாம் அடுத்த வார தொடர்ச்சி தொடர் பத்தருக்கு சோதர்ட்டு அழிச்சு வைக்கிறேன் உங்கள் மனசில் நம்ம பொருத்தனை பண்ணணும் கொடுக்கல நம்ம பொருத்தனையே பண்ணலை ஆனால் பணத்தை வாங்கி உள்ளே வச்சிருக்கிறோம் இவ்வளோ கொடுத்தாங்களே நம்ம இவ்வளோ கொடுக்கணுமே வேதத்தை சுமக்கிறோமே என்னைக்கு எடுத்து நம்ம கொடுக்கறது கொடுக்கலன்னு என்ன பண்ணுங்க பிரச்சனை வரும் மனுஷர் என்ன செய்ய வேண்டும் நீ அந்த அந்தளவுக்கு நீனு திரும்ப செய்யணும் போது அப்போ தேவன் என்ன செய்யணும்னு நீ நினைக்கிறீங்க இல்லையா என் குடும்பத்தை ஆசிர்வதிக்கணும் நான் கார் வாங்கணும் நான் பங்களா வாங்கணும் நான் வீடு வாங்கணும் நல்ல பொண்ணாக கிடைக்கணும் நல்ல பையனாக கிடைக்கணும் நல்ல வேற கிடைக்கணும்னு நினைக்கிறீ இல்லையா அப்போ தேவன் நினைப்பார்ல உனக்கு நான் ஆசீர்வாதம் கொடுத்தா என் உடைய காரனுக்கு என்ன பண்ணுவேன் என் சபைக்கு என்ன பண்ணுவேன் நீ மட்டும் ஆசீர்வாதமாக இருக்கணும் நல்ல லூயா தேவ நாமத்துக்கு மைம உண்டாகின்ற சபைக்கு எல்லாரும் கண்களை மூடும் மகா கிருபையும் இறக்கம் நல்ல ஆண்டு விற்கு கூடக்கூடிய சோத்திரமாண்டா சகலத்தையும் சமூகத்தில் ஒப்புக்கொடுக்கிறேன் சாஸ்தானை விழுந்து பணி தொழுது கொள்கிறேன் யாவரை யாவையும் கொடைகள் மறைத்துக் கொள்ளும் அப்ப பாதுகாத்துக் கொள்ளுங்கள் ஆசீர்வீர்கள் கர்த்தர் கிருபையும் சமாதானம் உண்டாகட்டும் என்று வைக்கிறேன் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக கர்த்தர் மறைத்து கொள்வாராக உங்களை யாவரையும் பொருட்படுத்திக் கொள்வாராக கர்த்தர் உதவி செய்வாராக கர்த்தர் உங்களோடு கூட சதா காலம் இருப்பாராக என்று சொல்லிக்கிறேன் கர்த்தராக ஏசு கிருஷ்ணகிற கிருபையும் பிதா தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவர் அன்யுனிய ஐக்கம் சிநேகம் அனைவரோடும் இன்றோடும் முடிவு பெரிந்தால் சதா காலங்களிலும் உங்களோடு உங்கள் பிள்ளைகளோடும் குடும்பத்தோடு இருப்பாராக என்று ஏசு கிருஷ்ண நாமத்தில் உங்களை ஆசீர்வதிக்கிறேன் கர்த்தர் உங்கள் பிள்ளைகளையும் உங்களை ஆசீர்வதிப்பாரா இரத்தப்படிகள் மறைத்துக் கொள்வாரா உங்களை வர்த்திக்க செய்வாரா கர்த்தர் கூட இருப்பாரா கொடுங்கள் அப்பொழுது கூட கொடுக்கப்படும் என்று சொல்லிடுறேன் எல்லாரும் கண்கள் ஒரு ரெண்டு நிமிஷம் டைம் தரேன் இருதயத்தில் சொல்லு எப்பா எனக்கு கொடுத்துறேன் கொடுத்துட்றான்ப்பா நான் ஒழிச்சு வைக்கிறேன் இல்லைன்னா அடுத்த வாரம் நான் சாட்சியாக சொல்கிறேன் நான் அது மாதிரி போட்டு வச்சிருக்கிறேன் இந்த மாதிரி நான் வச்சிருக்கேன் தரணும்னு இருந்தேன் அடுத்த சாட்சியில் சொல்கிறோம் நான் கண்டிப்பாக கொடுத்துருவேன் என்னை ஆண்டவர் என் குடும்பத்தை உயர்த்தட்டும் என் குடும்பத்தை ஆசிர்வதிக்கட்டும் என் தடைபட்டுக்க காரியம் நிற்கட்டும் நிற்காமல் போகட்டும் தடைபடத்துக்கு தடைபட்ட காரியம் நிற்கக்கூடாது என்னவரை கேட்டும் நான் இவ்வளவு வாங்கினேன் இவ்வளோதான் கண்டிப்பாக கொடுப்பேன் இவ்வளவு ஆசிர்வாதிருக்கிறார் நான் இத்தனை மாதத்துக்குள்ளே இத்தனை கூட நான் கண்டிப்பாக கொடுக்குறேன் அப்படின்னு நீ பொறுத்தனை பண்ணு சாட்சி சொல்லு அதுக்கப்புறம் குடும்பத்தில் தேவன் ரெண்டு படங்கான ஆசீர்வாதத்தை கொடுப்பார் இன்றைக்கே தருவேன் ரெட்டி படத்தை தருவேன் ஆசீர்வதிப்பார் பொய் சொல்லாத அடுத்த வாரம் சாட்சி சொல்லு நான் பொருத்தனை பண்ணது உண்மைதான் நான் கொடுக்குறேன்னு சொல்லு பத்திரம் ஆசீர்வதிப்பார் பத்திர ஏசு கிருஷ்ண நாமத்தில் ஜபிக்கிறேன் பரிசுத்த பரலோகப்பிதாவே ఆమె కత్క సోత్రున్నా చొబికర అల్ే లూయా అల్లె ూయే లూయా ముందు ఎత్తు నాడు ఆయుతమా జయమో కత్రా కత్మ ఆశీర్వదిపారా